ஹலோ மக்களே வணக்கம், welcome back to the channel. இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி கொடி வகைகள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாமே வந்து இந்த டைமில் ட்ரிம் பண்ணி விட்டிங்க அப்படின்னா நல்லாவே சூப்பராக தழைஞ்சு வருங்க. இது வந்து வெள்ளை சங்குப்பூ பூ வச்சிருக்கு. இந்த மழைக்கு அப்புறம் ரொம்ப நல்லாவே தழைஞ்சு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரியான கொடி வகைகள் எல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம வந்துட்டு அழகு கொடிகள் அந்த வீட்டுக்கு அழகுக்கு பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பூச்செடியாக வைக்கிறீங்க அந்த மாதிரியான கொடி வகைகளாக இருக்கட்டும். ஸோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டீங்க அப்படின்னா இந்த டைமில் ரொம்ப நல்லாவே வந்து வளர ஆரம்பிக்கும். நார்மலாகவே பார்த்துட்டிங்கன்னா கொடி வகைகள் வந்து இந்த மழை படுறதுனால ரொம்ப வெயிட்டு தாங்காமல் அப்படியே சரிஞ்சு விழுகும். ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்துட்டு நம்ம இந்த மாதிரி கொடி வகைகளை மழைக்கு முன்னாடி ட்ரிம் பண்ணி விட்டோம்னு வைங்களேன், சூப்பராகவே வந்து தழைஞ்சு வர ஆரம்பிச்சிரும். நம்ம வெயிலில் கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா கரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவே இந்த மழை காலத்தில் அப்படிங்கும்போது நம்ம கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக சூப்பராக தழைஞ்சு வந்துருங்க. ஸோ அதே மாதிரி இது வந்துட்டு அடுக்கு சங்குப்பூவில் ப்ளூ கலர், ஐ மீன் வயலட் அந்த மாதிரி கலர். ஸோ இது வந்து பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் வெயிலுக்கு வந்து பெருசாக வந்து படராமல் இருந்த மாதிரி இருந்துச்சு. அண்ட் இப்போது ரொம்ப நல்லாவே வந்து படர்ந்து பூக்கள் வச்சிருக்கு. ஸோ ஒரே டைமில் ரெண்டு பூ அந்த மாதிரி வச்சிருக்கு. மறுபடியும் வந்து மொட்டுக்கள் ரெடி ஆகிட்டே இருக்குது. ஸோ வந்து இது வந்து என்ன விதைன்னு தெரியல, இங்கே இருக்கு இல்லையா இது. ஸோ இது என்ன விதைன்னு தெரியல, ஆனால் அது முளைச்சி வந்திருக்கு. இது வந்து நல்லா வளர்ந்து வரும்போது தான் நமக்கு வந்து இது என்ன செடி அப்படிங்கிறது கண்டுபிடிக்க முடியும். இது பார்த்துட்டிங்கன்னா ஜாதி பூவோட குச்சி. ஸோ பதியம் வச்சுருக்காங்க. இது வந்துட்டு இது மழைங்கிறனால இந்த டைமில் வந்து பதியம் வைக்கலாம் நம்ம. மழைக்கு இந்த மாதிரியான முல்லைப்பூ, மல்லிப்பூ, ஜாதிப்பூ மாதிரியான கொடி வகைகள் இருக்கு இல்லையா, செடி கொடி இந்த மாதிரியான வகைகளை வந்துட்டு இப்போ வந்து நீங்கள் பதியம் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே வேர் பிடிச்சி வந்துடும். ஸோ யூஸ்வலாக இது வந்துட்டு பதியம் வச்சு வளர்க்குறது வந்து ரொம்ப கஷ்டம். இந்த ஜாதி முல்லை அதெல்லாமே நானும் எக்கச்சக்கமான டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். பெருசாக வந்து ரிசல்ட் அப்படிங்கிறது வந்ததில்லை. ஸோ இந்த டைம் வச்சு பார்க்கலாம். ஸோ மழைக்கு தழைஞ்சு வந்துச்சு அப்படின்னா ரொம்பவே சூப்பர் தானே. ஸோ அப்புறம் இந்த கத்திரி செடியெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 இயராகவே இருக்குது. ஸோ இடையில வந்துட்டு அந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப டல்லான மாதிரி இருந்துச்சு. ஸோ மழை வந்ததுக்கப்புறமா இதெல்லாமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக தழைஞ்சு வருது, மொட்டோடவே வருது. பாருங்கள், இந்த பக்கம் ஒரு மொட்டு, இங்கே ஒரு மொட்டு, இங்கே ஒரு மொட்டு இருக்குது. ஸோ இது வந்து மொட்டோடையே நிறைய பூக்களோடையே வந்து தழைஞ்சு வருது. இந்த பக்கம் ஒரு பூவும் பூத்துருக்கு. ஸோ இந்த டைமில் நீங்கள் ட்ரிம் பண்ணி விடணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த டைமில் ட்ரிம் பண்ணி விடுங்க. சூப்பராக தழைஞ்சு வர ஆரம்பிச்சிடும் எல்லா செடிகளுமே. ரெயின் லில்லி மொட்டு வச்சிருக்கு. ஸோ மழை வந்துருச்சு அப்படின்னா ரெயின் லில்லி நிறைய பூக்கள் விற்கும்.
நம்ம அடிக்கடி இதை வந்து மாற்றி மாற்றி வைக்கணும். இதை வந்து ஹேங்கிங் பாட்டிலெல்லாம் போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே இதாக வரும், நல்லா புஷ்ஷியாக வந்து. ஸோ அழகாக வந்து கீழே அப்படியே ஃபால் ஆகுற மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு ஹேங்கிங் பாட்டில். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ கலர்ஸ் கிடச்சிது அப்படின்னா கலர்ஸும் வாங்கி வைங்க. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இது வந்து ஒரு கிழங்கு கிடச்சிட்டா போதும், அது வந்து நிறைய ஸ்ப்ரெட் ஆகும். அப்பப்போ வந்து அதை வந்து ரீபோர்ட் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணுங்கிறத மட்டும் வச்சுட்டு மற்ற இதெல்லாமே வந்துட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணி கம்மியான குவான்டிட்டியில் மெயின்டைன் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாவே வந்து நிறைய பூக்கள் வைக்கும். இப்போ தான் வந்துட்டு அந்த இதெல்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பூக்களாக மாறும். உங்களுக்கு பார்த்தா தெரியுங்க, சின்ன வெங்காயம் மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இது வந்து ரெயின் லில்லியோட கிழங்கு. ஸோ அதே மாதிரி அந்த கருவேப்பிலையெல்லாம் வந்து வளர்க்குறீங்க அப்படின்னா இந்த டைமில் கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா சூப்பராகவே தழைஞ்சு வந்துடுங்க. இது என்ன விதைகள்னு தெரியல, பூசணி விதைகள் மாதிரி தெரியுது. அது விதைகள் எல்லாமே முளைச்சி அது வந்து வளர்ந்துட்டுருக்கு. கோவக்கொடி பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து சூப்பராக தழைய ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப டல்லாக இருந்த மாதிரி இருந்துச்சு, எல்லா கொடி வகைகளுமே அப்படி தான் இருந்துச்சு. அண்ட் இப்போ வந்து அது கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக தழைஞ்சு வந்திருக்கு. அண்ட் இது பாருங்கள், சிறகவரை. இந்த விதை வந்து கீழே விழுந்திருக்கும். நோ இது சிறகவரை பொறுத்தளவில் என்ன அப்படின்னா, ஸோ ஒன்ஸ் வந்து நம்ம விதை போட்டோன்னு வைங்களேன், அந்த சீசனுக்கு வந்து அதுவே வந்து வேரோட கரிஞ்சிரும். கீழே வந்து என்ன ஆகும் அப்படின்னா, கீழே வந்து கிழங்கு மாதிரி ஃபார்ம் ஆகிரும் சிறகவரையை பொறுத்தளவில். ஸோ அடுத்த மழைக்கு அடுத்த சீசனுக்கு அந்த கிழங்குலேருந்து தழைஞ்சு வரும். ஸோ அதுதான் வந்து இப்போ தழைஞ்சு வந்துட்டுருக்கு. விதைகள் போட்டிருந்தோம் அப்படின்னா அந்த ஒரு செடி தான் வந்து வந்திருக்கும். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 செடி இருக்குது. ஸோ உள்ளே வந்து கிழங்கு வந்து வந்திருக்கும் போல், அதுலேருந்து வந்து சூப்பராக தழைஞ்சு வந்துட்டுருக்கு. அண்ட் இந்த மாதிரி கிழங்குலேருந்து வருதுன்னு வைங்களேன், நிறைய காய்கள் பிடிக்கும். நல்லா வந்து ஒரு மெச்சூர்டான பிளான்ட் மாதிரி தானே அது. அப்போ வந்து நல்லா வந்து நமக்கு காய் பிடிக்கும். அதே மாதிரி ஈல்டு நல்லாயிருக்கும். நல்லா வந்து குவான்டிட்டி அப்படிங்கிறது அதோட எப்படி சொல்கிறது, அதோட தரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது வளரும் போது நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு சிறகவரை விதை கிடச்சிது அப்படின்னா போட்டு வைங்க. ஸோ ஒன்ஸ் விதை போட்டிங்க அப்படின்னா அடுத்தடுத்த சீசனுக்கு தன்னால் அதுவே வந்து முளைச்சி வரும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.